தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கேட்டு பால்பற்று நின்றதாமோர் பாரதம் தேசம் தன்னை வாழ்விக்க வந்த எம்மான் மகாத்மா நீ வாழ்க வாழ்க என்று பாடிய அந்த தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் திருவடிகளை வணங்கி gandhi jayanthi நல்வாழ்த்துக்களோடு ஆனந்த ஆரம்ப நிகழ்வுக்குள் அன்போடு செல்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு இந்து மகா சமுத்திரம். இந்த நாட்டில் மதங்களை தாண்டி மனிதனோடு மனிதன் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், மனிதநேயத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்ன நல்ல மனிதர்களில் ஒருவர் அண்ணல் தேசத்தந்தை மகாத்மா. அவருடைய நற்சிந்தனையை இதயத்தில் தாங்கி இந்த நிகழ்வை இப்படி சிந்திக்கின்றோம். பொதுவாக இந்து மகா சமுத்திரம் என்றே, சமுத்திரம் என்றால் கடல், அதற்குன்னு எல்லை கிடையாது. ஒரு கதவை போட்டு கடலை அடைக்க முடியாது. அதுபோல இந்துக்களினுடைய பெருமை இருக்கிறதல்லவா, அதை சாதாரணமாக யாராலும் அடக்கிவிட முடியாது. நான் ஏற்கனவே ஒரு முறை பதிவு செய்திருந்தேன். உலகத்தில் பல்வேறு கடவுள்கள், vinayagar என்று, murugan என்றும், ராமர் என்றும், சிவன் என்றும், காளி என்றும், அனுமன் என்றும் பல்வேறு விதமான கடவுள்கள் இருக்கிறாரே என்கின்ற ஒரு எண்ணம் வரும். அதனால்தான் வேடிக்கையாக மேலை நாடுகளில் உபன்யாசம் செய்கின்ற போது ஒருவர் ஒரு கேள்வி கேட்டாராம், இந்துக்களுக்கு மட்டும் எத்தனை கடவுள் இருக்கிறாரே என்று கேட்டபோது அதற்கு அந்த உபன்யாசகர் அற்புதமாக ஒரு பதில் சொன்னாராம். சில வீடுகளில் பல நபர்கள் இருப்பார்கள், ஒரு வாகனம் மட்டும் இருக்கும். சில வீடுகளில் எண்ணிக்கைக்கு ஏற்ற வாகனம் இருக்கும். சில வீடுகளில் எண்ணிலடங்கா வாகனங்கள் இருக்கும். அவரவருக்கு பிடிச்ச காரில் அவங்கவுங்க ட்ராவல் பண்ணுவாங்க. காரணம், அவ்வளோ கம்ஃபர்ட் ஜோனோடு இருக்கக்கூடிய, வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடிய இல்லம். அதுபோல இந்து சமயம் என்பது அவரவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ற கடவுளை வணங்கி அவரவர்கள் வேலையை செல்லக்கூடிய சமுத்திரம் இந்து மகா சமுத்திரம். இப்போ நீங்கள் பாருங்க, அதுலேயே ஒரு வரி உண்டு. நீங்கள் கண்ணதாசன் ஒரு பாடல் சொல்லுவார். இன்னைக்கு அதுவும் gandhi jayanthi அன்னைக்கு இந்த பாட்டு ரொம்ப பொருந்து வரும். அல்லா என்பது கங்கை நதி, இயேசு என்பது சிந்து நதி, இந்து என்பது யமுனை நதி, நதிகள் பிறப்பது பலவிடமாம், எல்லாம் இணைவது கடலே ஆகும். இந்த மதங்கள் எங்கிருந்து எப்படி வேண்டுமானாலும் தோன்றியிருக்கலாம், எல்லாம் இணைவது கடலே ஆகும். அப்படின்னா மூலப்பொருள் கடவுள் என்பவன் ஒன்று என்பதை நான் எப்படி சொல்றேன்? நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். நம்ம உணவு சாப்பிட்றோம்ல, உணவு எளிமையான உதாரணம் சொல்கிற பாருங்க. மாவை கரைச்சி அரைச்சி நம்ம இட்லி ஊற்றி சாப்பிடுவோம். அந்த இட்லியில் அண்டானில் அரைச்ச மாவு குண்டானில் மாற்றி வச்சுருவோம். அந்த குண்டா மாவு மறுநாள் பார்த்திங்கன்னா அதே வீட்டில் தோசையாக பயன்படுத்துவோம்.
மூணாவது நாள் அதே குண்டான்லேருந்து இன்னும் சட்டிக்குள்ளே மாறி ரெண்டு வெங்காயம் போட்டுருவாங்க. அதையே மாவை எடுத்து ஊத்தப்பம்னு சாப்பிடுவோம். அதே மாவு நாலாவது நாள் சின்ன கப்பில் வச்சு ரெஃப்ரிஜிரேட்டர் ஃப்ரிட்ஜுக்குள்ளே குளிர்சாதன பெட்டிக்குள்ளே வச்சுருவோம். அதையே எடுத்து குழி குழி பணியாரமாக ஊற்றுவோம். நல்லா தெரிஞ்சுக்கங்க, மூலப்பொருள் முதல் நாள் பயன்படுத்தப்பட்ட மாவு, அதே மாவு இட்லி ஆகிறது, தோசை ஆகிறது, ஊத்தப்பம் ஆகிறது, குழிப்பணியாரம் ஆகிறது. மாவில் வித்தியாசமில்லை, உருவத்தில் செயலில் வித்தியாசம். அதுபோலத்தான் கடவுள் என்பவன் ஒருவன்தான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்தான். எல்லா மதமும் அதைத்தான் போதிக்கிறது. அதனுடைய உருவமும் வழிபாட்டு முறைகளும் மாறுவதைப் போலத்தான் நாம் நினைக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த கதை நமக்கு சொல்கின்றது. இன்னும் சொல்றேன் பாருங்க, இது ரொம்ப நம்முடைய நாட்டினுடைய சிறப்பை குறித்து சொல்கின்ற போது, நாம் உண்ணும் உணவிலும் உடுத்தும் உடையிலும் பேசும் மொழியிலும் வேறுபட்டிருந்தாலும் உணர்வில் ஒன்று பெற்றவர்கள், ஒரு தாய் பெற்றெடுத்த மக்கள் என்கின்ற உணர்வோடு தேசிய ஒருமைப்பாட்டோடு வாழக்கூடிய சமூகம் இந்த bharatha desam. நீங்க இந்துக்கள்லேயே எத்தனை பிரிவு இருக்கு, இஸ்லாமியர்கள்லேயே எத்தனை வகை இருக்கு, கிறித்துவத்திலேயே எத்தனை பிரிவு இருக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக சமூகத்தை பார்க்கும்போது இந்தியருங்கிற உணவோடத்தான் நம்ம வாழ்வாங்களாம். இன்னும் நான் உங்களுக்கு சொல்றேன், arunagiri nadhar உக்கு murugan ஆக கடவுள் காட்சி தந்தான், அபிராமி பட்டருக்கு அம்பிகையாக காட்சி தந்தார், ஆண்டாளுக்கு நம்ம natchiyar உக்கு எப்படி காட்சி தந்தாள், கிருஷ்ணனாக காட்சி தந்தான், ஔவைக்கு vinayagar காட்சி தந்தார், சுந்தரருக்கும் அப்பருக்கும் சிவன் காட்சி தந்தான். காட்சி தந்த கடவுள்களெல்லாம் ஒருவர்தான், காட்சி தந்த கடவுள்களெல்லாம் ஒருவர்தான். ஒட்டுமொத்தமாக நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ramanujar ஐ விடவா ஒரு விஷ்ணு பக்தர் இந்த மண்ணில் இருக்க வேண்டும்? ஆனால் மதங்களை தாண்டி மனிதர்களை நேசித்தார்கள். எப்படி என்பதை இந்த கதை நமக்கு சொல்லும். நம்முடைய மறைந்த நம் வணக்கத்திற்குரிய இந்தியாவின் இணையற்ற ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா அவர்களிடத்தில் கேட்டார்கள், ஐயா, நீங்கள் ஒரு மிகப்பெரிய கணினி மாநாட்டின் துவக்க விழாவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுகின்றீர்களே, இந்த தீப வழிபாட்டிற்கும் கணினிக்கும் என்ன சம்பந்தம் என்று. ஒற்றை புன்முறுவலோடு ஐயா சொன்னார், அம்மா, இதற்கு காந்தி dhesam என்று பெயர், இதற்கு காந்தி dhesam என்று பெயர். உலகத்தில் அதிகமான இந்துக்கள் வாழக்கூடிய மக்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். நூறு கோடி என்று வைத்து கொண்டால் தொண்ணூறு கோடி இந்துக்கள். அவர்கள் புனிதமான செயல் விளக்கேற்றி வாழ்க்கையை தொடங்குவது. ஆனால் குறைந்த சமூகமாகிய கிறித்துவ சமூகம் வாழக்கூடிய இந்த இந்துக்கள் நாட்டில் அவர்கள் ஏற்றக்கூடிய தீபம் மெழுகுவர்த்தியை ஆலயங்களில் ஏற்றி வழிபடுவார்கள் கிறித்தவ பெருமக்கள். அதையும் விட சராசரியில் குறைவாக இருக்கக்கூடிய இஸ்லாமியராக பிறந்த என் கையில் தேவாலயங்களில் பயன்படுத்தக்கூடிய மெழுகுவர்த்தியை கொடுத்து இந்துக்களின் தீபத்தை ஏற்றுங்கள் என்றால் இதுதான் எங்கள் இந்து தேசத்தின் பெருமை. காரணம், வேற்றுமையில் ஒற்றுமை என்று. அது மகாத்மாவினுடைய நன்னாளாக இருக்கட்டும் அல்லது மனிதநேய நல்லிணக்கமாக இருக்கட்டும், திருக்குரான் வாசிப்பும் விவிலியம் வாசிப்பும் பகவத்கீதை வாசிப்பும் நமக்கு ஒன்றைத்தான் சொல்வது. நம்முடைய பாரத தேசத்தில் இந்து மகா சமுத்திரத்தைப் போல இந்த இந்து மதம் மகா சமுத்திரமாக இருந்தாலும் பிற மதங்களையும் உள்வாங்கிக் கொண்டு இன்பத்தை தரக்கூடிய ஒரு சமுத்திரம் இந்து மகா சமுத்திரம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.